நம்மளோட second second round match Orathanadu versus Pattukkottai school boys. ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. அவளோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, உடம்புல தான் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பின்னாடியே தேர்ட் மன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்னோட செகண்ட் ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவளோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சிவா. ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு, அதை கண்ணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரியா ஆறு கொடுத்துருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஆறு. டேய் போடா, டேய்
ஸோ மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு சிவா.
ஒரு ஸ்லோயர் சூப்பரா தூக்கி போட்டு.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது பவுண்டரியை கிளியர் பண்ணும். எஸ், பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி.
சிறப்பான ஒரு அடி. நான்கு.
போன பால் ஆறுனா இந்த பால் பவுண்டரி அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கணித்து அடிச்சிருக்காரு. குவாலிட்டி ஆனாரு. ஒரு இன்சைட் அவுட்டில் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
சிறப்பான அடி. மீண்டும் ஒரு நான்கா? ஆம், நான்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சுட்டாங்க லாங் ஆனில். இந்த பால் ரன்.
ஒரு ஓட்டம்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு விக்கி.
சிறப்பான ஒரு பந்து. ஓவர்.
முதல் ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவுற்ற
ரெண்டாவது ஓவர் போட Diwakar. First one low full டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. ஆறான்னு பார்த்தா ஆறு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குணா குணா என்ன போரா?
அந்த காம்பவுண்டை தாண்டி தான் வந்திருக்கு ஆறு. இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு சிவா.
சிக்ஸா? சிக்ஸா?
எந்த ஓவர் மாற்றினாலும் அவர் பேட்டிங் ஸ்டைல மாற்றாத மாதிரி அடிக்கிட்டு இருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சா ஸ்டெம்ப்லேயே அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் விக்கெட், அவரோட விக்கெட் பறி போகுது.
விக்கெட்.
போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ரீபால் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய் பாலையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த பால் வரன்.
ஒரு ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஓட்டச்சு போட்ட பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. விட்டு பிடிக்க பார்த்தாரு, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
சூப்பரான ஒரு ஸ்டாப். இந்த பால் வரன் அந்த எண்ணில் உள்ளே போயிட்டார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்லா ஸ்டாப், ஒரு ரன்.
மீண்டும்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லேயர் புள்ளி பந்து தெளிவாக போட்டிருக்காரு. பூஜ்ய பந்தாக மாறி இருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ஓவர். விக்கெட் இழப்பிற்கு
ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க பட்டுக்கோட்டை ஸ்கூல் பாய்ஸ். மூணாவது ஓவர் போட கமல். ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, அவர் தாண்டி போயிருக்கு, கையில் போட்டு போயிருக்கு பவுண்ட்ரி.
நான்கு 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 நான்கு.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அவரோட next one again dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர்.
மீண்டும் ஒரு சிறப்பான
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லேக்கில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜம்ப் பண்ணி ஒரு பாலை பிடிச்சிருந்தார் அந்த ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டிருக்கு, ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. மூணாவதோட last one more step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுலரே மெனக்கட்டு போயிருக்காரு. கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பின்னாடியே ஜனா வந்தார். நல்லா டேக்கன் லிவிட் கேட்டு தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு பிடி.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. போன ஓவரில் ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவையும் கம்மி பண்ணி ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு கமல். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் ஓட Kiruba. First one full toss போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பவுண்டரி போக விடாம.
நோ பால் கொடுத்துருக்காரு அம்பேர்.
Free hit.
First பாலே ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது இந்த பேட்ஸ்மேனுக்கு. நம்ம ரை அடிச்சிருக்காரு. அந்த ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரி சொல்லும்போது எக்ஸலன்ட் ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு யங்ஸ்டர், ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் நம்ம ரை சப்போர்ட் பண்ணி போனார். இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை பறி கொடுக்குறாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ராஜேஷ்.
பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனாரு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சதீஷ். இந்த மாதிரி லோ புல் டாஸாக கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணிட்டாரு. ஐயையோ, மரத்தில் தேக்கி நின்றுச்சு. ஸோ பவுண்ட்ரி போக வேண்டியது ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் அமர் இருக்கார் ஃபீல்டர். மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க.
ஆஹா, சிறிய ஒரு தடுமாற்றம்.
மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போனால் ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டை விரட்டி வந்து பாலை ஸ்டார்ட் பண்ண ரெண்டு ரன் விட்டாங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து விக்கெட் நினைக்கிறேன். பேட்ஸ்மேனை நகர்ந்துட்டாரு. ரன் ஓட ட்ரை பண்ணலை.
ஓவர்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நாலு ஓவர் முடிவுற்ற நிலையில்
டோர்னமெண்ட்டில் நிறைய மேட்ச்சு ஹை ப்ரெஷர் மேட்சாக தான் போகுது. ஸோ இந்த மேட்சும் போகுதான்னு பார்க்கலாம். ORATHANADU போன மேட்ச்சில் நல்லா ஆடி கொடுத்தாங்க. அதே மாதிரி bowling lineup Pattukkottai school boys பக்கமும் நல்லா இருக்குது. ஸோ மேட்சை எப்படி எடுத்து போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விஸ்வா, நான் ஸ்ட்ரைக்கில் அமர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் youngster Seeni. Return bowler over the ஸ்டம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலை குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீனி.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டிருக்காரு. அந்த அளவு டைமிங் கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு.
அங்கே ஒரு பிடி வாய்ப்பு.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்? இரண்டு ஓட்டங்கள்.
ORATHANADUக்கு வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னை டபுளாக மாற்றி கொடுத்துருக்காரு விஸ்வா. பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட போல இதை கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுவார். இந்த மாதிரி இடத்துல இருந்தால் என்ன பேசாக இருந்தாலும் கனெக்ட் பண்ணிடுவாங்க. பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டுக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தெளிவான மீட்டரில் ஒரு ரன்னாக இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸ் ஆகியிருந்திருக்கும்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஓட விடாமல் கீப்பர் போயிட்டார் துரிதமாக. ராஜேஷ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஆனால் அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், ஆறு முட்டி போட்டு லாங் ஆஃபில் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆறு. சிறப்பான ஒரு ஆறு.
இந்த முறை கிளாஸுக்கு அடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு. இது பவுண்டரியான்னு பார்த்தா லாங் ஆன் ஃபீல்டர்.
மீண்டும் ஒரு நாய் நான்கு.
ஐயோ, பவுண்ட்ரி. ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட செட்டா ஸ்ட்ரைக்கில் அமர். ஃபர்ஸ்ட் ஒன் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ண நினைக்கிறேன். எஸ், அமர் பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ஆறு.
சரியான ஷாட்டுப்பா, ஷாட்டுமா.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை எஜ்ஜு முட்டுமாய் வாங்கி போயிருக்கு. அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு. ஒரு மாதிரி பால் கன்ஃபியூஸ் ஆகி போயிடுச்சு. ரெண்டு ரன் கண்டிப்பாக இந்த பாலில் ஓடிடுவாங்க.
விரைவான இரண்டு ஓட்டம்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலர் கையை போட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தாலும்
சிறப்பான ஒரு அடி.
ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேனை நகர்ந்துட்டாரு விஸ்வா. ஃபஸ்ட்டு பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காரு சேட்டா. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா ஜனா. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே கமிட்டிக்கு ஒட்டாய்க்க போய் அடிச்சிருக்கு.
சிக்ஸ்.
ஆறு. மிட் விக்கெட்டில் செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ரெண்டாவது ஆறு.
சிறப்பான ஒரு அடி.
ஜனா பேட்லேருந்து வர ஃபஸ்ட்டு சிக்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடி. மூணாவது ஓவர் போட ஸ்ரீபன். ஸோ இந்த ஓவரை சிக்கனமாக போட்டார்னா அடுத்த ஓவருக்கு வழி வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் போயிட்டு போயிருக்கு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனுக்கு மிட் விக்கெட்டுக்கு கேப்பில் ஒரு ஆறு.
ஆறு.
இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அமர்.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை பறி கொடுத்தாரு.
போல்.
போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேன் ஏமாந்துட்டாரு ஸ்லோயருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த ஒரு கம்பேக்.
பேட்ஸ்மேனா கபிலாஸ் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டை போயிருக்காரு. குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அங்கே பின்னாடியே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஒரு ஸ்லோயர் ஓடிடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிப்பாங்கன்னு பார்த்தேன். பவுலருக்கு கரெக்டாக கையில் நிற்கலை.
ஓவர்.
ஸோ அதன் காரணமாக ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
மூன்று ஓவர் முடிவிட்ட அணி
லாஸ்ட் ஓவர் போட கார்த்தி ரெண்டு ரன் தான் அடிக்கணும். அந்த ரன்னை இதில் கொண்டு வராங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கைக்கே போணுச்சு. கேட்சை பிடிச்சிருந்தா சேஞ்சஸ் உண்டாக சான்ஸாக இருந்திருக்கும்.
சிறிய ஒரு தடுமாற்றம்.
ஒரு ரன்.
மேட்ச் சம்
பாலோட தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே கேப்பில் மேட்சை வின் பண்ணிட்டாங்க ORATHANADU.
மேட்ச் வின் பை ORATHANADU.
இதோட இன்னைய டேவில் போல் டிசைடருக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி போகிறாங்க.
ரெண்டு டீம் கேப்டன் வாங்க. ORATHANADU கேப்டன் வாங்க.
அடுத்த மேட்ச்.
எங்களால்.